வணக்கம் அன்பு நண்பர்களே. இது என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம 12 ராசிகளுக்கும் thanthiriga parigaram எப்பயுமே இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் மிக கடுமையான பலன்களை தரும். அதற்காக நம்ம வந்து எப்பயுமே இந்த ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்ச உடனே நம்ம தாந்திரிக பலன் போடுவோம். ஸோ அந்த வகையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நோட்டு, இது ஒரு நோட்டு, இது மேஷத்துலேருந்து துலாம் வரைக்கும், இது துலாத்துலேருந்து பாருங்கள், துலாத்துலேருந்து மீனம் வரைக்கும் ரெண்டு பேப்பர் எழுதிட்டேன். இது ஒரு நோட்டு, இது ஒரு நோட்டு, இது ஒரு நோட்டு எழுதிட்டேன். என்னாச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட அது எப்படி நான் சொன்னாலும் நான் ஏதோ வேணும்னு ஒவ்வொரு டைம் இதே சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும், அது உண்மை கிடையாது. ஒரு பக்கம் அக்டோபரில் ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சது, ரைட்டுங்களா? நவம்பர் டிசம்பர் கரெக்டாக அந்த நவம்பர் டிசம்பர் முழுக்க பிக் பேஷ்ன்னு சொல்லி ஆஸ்திரேலியாவில் IPL மாதிரி அங்கே ஒன்று நடக்கும். அதுக்கான வீடியோஸ் டெய்லியும் போடுறேன் வரேன், அதில் தப்பெல்லாம் சரி பண்ணுறேன், அப்படியே போயிடுச்சு. திரும்ப ஜனவரியில் ஒரு வீடு கொஞ்சம் ஒரு தேய்மானம் ஆகி கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் செலவு அது ஆகி போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு. சரி, பிப்ரவரியில் எப்படியாவது பண்ணிடலாம், பிப்ரவரியில் நம்ம காரணம் சொல்லாமல் பண்ணிடலான்னு உட்காந்து ஒரு மெனக்கெட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் தெரியும். இந்த ஒரு இப்போ மேச ராசி அப்படின்னா துலா ராசி அப்படின்னா ஒரு 3 பக்கம் இருக்கும், ஒரு ராசிக்கு 4 பக்கம் இருக்கும். இது 4 பக்கத்துக்கு நான் ஒரு 6 நூல்கள், அதாவது மிஸ்டிக் செல்வம் ஐயா எழுதின புத்தகம், அதே மாதிரி தாந்திரீக சக்கரவர்த்தி, இந்த தாந்திரீகத்தில் முன்னொரு காலத்தில் பெரிய சக்கரவர்த்தி இங்கே ஜாகிர் ஹுசைன்னு சொல்லி ஒரு பாய், ஒரு கிறிஸ்துவர், சாரி ஒரு முஸ்லீம், அவர் எழுதின புஸ்தகம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்ஸ்கிருதத்துலேருந்து மொழிபெயர்த்த புத்தகம், லால் கிதாப் புத்தகம். அந்த காஷ்மீர்லேருந்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரங்க அற்புதமாக இதை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த புஸ்தகம் நம்ம அதை ஃபாலோ பண்ணி இதுக்கு முன்னாடி நம்ம கிளைண்ட்டுக்கிட்ட கொடுக்குறோம்ல பரிகாரம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. ஒவ்வொரு இது வந்து நேற்றா ஓப்பன் பண்ண நோட்டு, புது நோட், 5 சப்ஜெக்ட் நோட், இப்போ தான் 2 ஜாதகம் எழுதியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இது மாதிரி ஒரு 13 நோட்டு வச்சுருக்கேன். ஒவ்வொரு நோட்டும் ஒரு 600 பக்கம் இருக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுடைய டேட்டாவெல்லாம் நம்ம பரிகாரம் கொடுக்குறோம்ல, அதெல்லாம் வாங்கி அதெல்லாம் சரியாக இருக்கா, அதையெல்லாம் கரெக்டாக நம்ம கரெக்டாக அவங்ககிட்டலாம் கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி பரிகாரம் பண்ணீங்களே பளிச்சுதான்னு கேட்டு நல்ல ரிசல்ட் வந்த பரிகாரத்தை மட்டும் தொகுத்து நான் எழுதியிருக்கேன். ஸோ லேட்டானது காரணம் இந்த கிரிக்கெட் போட்டிகளுக்கு இப்போவுமே PSL நடந்துட்டுருக்கு, பாகிஸ்தான் சூப்பர் லீக்னு IPL மாதிரி பாகிஸ்தானில், அதுக்கும் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் அந்த கிரிக்கெட் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இதை எப்படியாச்சும் இதை முடிச்சிடணும், தவணை சொல்லாமல் முடிச்சிடணுன்றதுக்காக தான் நம்ம பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த வீடியோ நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி இது ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறவங்க என்னென்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நோட் எழுதிக்கோங்க. அதில் உங்களுடைய தேவைகள், நியாயமான தேவைகள். நியாயமான தேவைகள் அப்படின்னா, சார் எனக்கு கல்யாணம் வயசாகுது, 28 வயசாகுது, எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க, அல்லது 26 வயசாகுது ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அது எனக்கு கல்யாணம் ஆகணும், அடுத்த ராகு கேது பயிற்சிக்குள்ளே, அடுத்த சனி பயிற்சிக்குள்ளன்னு எழுதிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்கலான்னு இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிருக்கேன் அப்படின்னு உங்களுடைய தேவைகளை எழுதிக்கோங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள், உங்ககிட்ட இருந்து விலக வேண்டிய விஷயங்கள். சார் ரொம்ப நாளாக கடன் இருக்கு சார், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அது விலகணும். இல்லை சார் மனைவிக்கு அவங்க அம்மா வீட்டிலேருந்து சில விஷயங்கள் சொல்லி கொடுத்து கணவர் வீட்டில் சண்டை இருக்குது, அல்லது வேலை செய்கிற இடத்துல சில டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, சில நபர்கள் உங்களுக்கு குடைச்சல் தராங்க, அவங்க உங்களை விட்டு விலகணும், கடன் உங்களை விட்டு விலகணும். இந்த மாதிரி உங்களை விட்டு விலக வேண்டியதை இன்னொரு பக்கம் எழுதிக்கோங்க. நடக்க வேண்டியதை கிரீன் பேனாலையும் பாருங்க, இந்த மாதிரி கிரீன் பேனாலையும் இந்த மாதிரி கிரீன் பேனாலையும், நம்மளை விட்டு விலக வேண்டியது என்ன பண்ணுங்க, ரெட் பேனாலையும் எழுதிக்கோங்க. அதுக்குன்னு நியாயமாக நடக்கணும்னு எழுதணும். சார் நான் வந்து இப்போ பிரதமர், இப்போ 2024 இப்போ இந்த ஏப்ரல் 15ஆம் தேதி வாக்கில் பிரதமர் எலெக்ஷன் வரப்போகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷனு, அதில் நான் பிரதமர் ஆகணும் அப்படிலாம் எழுதுனா வேலை கேட்காது. அதாவது உங்கள் ஜாதகத்தில் ஒரு குடுப்பனை உங்களுக்கு இருக்குது, ஆனால் அது ஒரு கர்மா, ஏதாவது ஒரு கர்மத்தின் காரணமாகவோ, ஏதாவது ஒரு கர்மா நீங்கள் செய்த முன் வினை காரணமாக, வினையின் காரணமாக ஏற்படுகின்ற கர்மாவின் காரணமாக அது உங்களுக்கு வரவேண்டியது தள்ளி போச்சுன்னா அதை இதை டிலே பண்ணாமல் உங்களுக்கு திரும்ப தக்க வச்சு தரும். ஜாதகத்தில் இல்லாத ஒன்று, உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 10ஆம் இடம் நல்லா இல்லை, உங்கள் ஜாதகத்தில் 2 கவர்மெண்ட்டில் கிடைக்குமானா கிடைக்காது. உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடமே சுத்தமாக நல்லா இல்லை, அவங்களுக்கு சார் எனக்கு கல்யாணம் ஆகணுமானா நடக்காது. ஸோ அதாவது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற விஷயம் டிலே ஆகுதுன்னா இது சரி பண்ணி கொடுக்கும். சார் எனக்கு 2 வருஷமாக குழந்தைலாம் இல்லை, டாக்டர் போய் பார்க்குறேன் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்றாங்க, ஆனால் எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, தினம் தூக்கத்தில் பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதாவது உங்களுக்கு வர வேண்டியது டிலே ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு வேலை, உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து, கல்யாணம், குழந்தை, இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவ் சார் கடன் விலகணும், வேலை செய்கிற இடத்துல டார்ச்சரு, பங்காளி பிரச்சனை இருக்குது, நில கேஸ் நடக்குது, அந்த கேஸ் சீக்கிரம் சால்வ் ஆகணும், இந்த மாதிரி அதெல்லாம் ரெட் கலர் பேனால் எழுதுங்க. இதெல்லாம் இந்த நான் சொல்கிற பரிகாரத்தை செய்து இந்த எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேதி போட்டு நீங்கள் என்னைக்கு வீடியோ பார்க்குறீங்களோ அந்த வீடியோவை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதின பிறகு நிச்சயமாக அடுத்த ராகு கேது பயிற்சியில் எடுத்து பாருங்கள். ஒரு டைரி எழுதுங்க. பேப்பரில் எழுதி வச்சு அப்படி தூக்கி போட்டிங்கன்னா பறந்து போயிடும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஒரு டைரி எழுதுங்க. இந்த மாதிரி ஒரு பாருங்க, இந்த மாதிரி ஒரு டைரி, அல்லது இந்த மாதிரி திருப்பதி டைரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைரியில் எழுதி பழகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய ப்ரெடிக்ஷன் சிறப்பாக இருக்கும். சார் இது யாரெல்லாம் செய்யக்கூடாது?
அப்பா அம்மா தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி கிடையாது. அப்பா அப்பா அம்மா, அப்பாவுடைய உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா மாமா, சாரி சித்தப்பா பெரியப்பா, அத்தை, அத்தை வந்து உங்களுக்கு வராது. அப்பாவோட உடன் பிறந்தவர்கள் யாரும் இறந்துருந்தாங்க, நீங்கள் என்ன வச்சிருந்தீங்க, காரியம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பரிகாரம் பண்ணக்கூடாது. உங்கள் அப்பா அம்மா இறந்துருந்தாங்க அப்படின்னா திதி கொடுக்குற வரைக்கும் இது பண்ணக்கூடாது. நம்பர் 1. வேற யார் சார் பண்ணக்கூடாதுன்னா கர்ப்பிணி பெண்கள் பண்ணக்கூடாது. சார் எங்கள் வீட்டில் மாசமாக இருக்காங்க, நான் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். நீங்கள் பெண்கள் இதை பண்ணலாம், இந்த பரிகாரத்தை பெண்கள் பண்ணலாம். ஆனால் அந்த பெண்கள் அவங்க வீட்டுக்காரோடைய குடும்பத்தில் யாராவது அப்பா அம்மா இறந்துருந்தாங்க அப்படின்னா, உங்கள் அப்பா அம்மா இறந்துருந்தா கூட பண்ணலாம். பெண்களுக்கு புகுந்த வீடு தீட்டு தான் வருமே தவிர பிறந்த வீடு தீட்டு வராது கல்யாணம் ஆகிற வரைக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடினா அதை கண்டிப்பாக பிறந்த வீடு தீட்டு அவங்க அப்பா அம்மா தீட்டு தான். ஸோ அவங்க இந்த பரிகாரம் பண்ணக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் பண்ணக்கூடாது. மூன்றாவது யார் பண்ணக்கூடாதுன்னா உடம்புல அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணக்கூடாது. அதாவது அறுவை சிகிச்சைனா சார் காலில் ஒரு காயம் தையல் போட்டிருக்கேன், அது அறுவை சிகிச்சை கிடையாது. உடம்புல இருந்து ஏதாவது ஒரு பொருளை எடுத்தாலோ, கர்ப்பப்பை எடுத்துக்கிற மாதிரி பித்தப்பை எடுக்கிற மாதிரி ஏதாவது எடுத்தாலோ, அல்லது வேற ஏதாவது ஒரு ஸ்டண்ட் வைக்கிறோம், அந்த வலை கட்டுறோம், அந்த மாதிரி ஏதாவது வேற ஒரு பொருளை உடம்புக்குள்ள வச்சாலோ தான் அதுதான் பெரிய ஆப்ரேஷன். அவங்கெல்லாம் இதை பண்ணக்கூடாது. மீதி யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ உங்களோட ராசி எதுவோ அதை படி பண்ணுங்க. சார் ஒரு பெரிய இது ஒரு போராட்டமாக இருக்குது சார், என்னுடைய லக்கணத்துக்கு இது எடுத்துக்கலாமா? நம்ம ராசி பலன் தானே போடுறோம், அப்புறம் லக்கணத்துக்கு எடுத்துக்கலாமான்னு இது என்ன கேள்வி சில பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் கேட்காம உங்கள் ராசி எதுவோ அதற்கான வீடியோவை பார்த்து இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்றத நான் என்னுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி பாய்ச்சல் கடந்தப்பட்டி நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க குலதெய்வத்தை வேண்டி உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். ரெண்டாவது, இந்த வீடியோ நீங்கள் இலவசமாக கிடைக்குதுன்றதுக்காக நீங்கள் இதை வந்து அசால்ட்டாக எடுத்துக்க வேண்டாம். பெருமையாக பேசக்கூடாது, ஒருத்தரை பற்றி தற்புகழ்ச்சி கூடாது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல நான் இந்த செய்யக்கூடிய பரிகாரத்தினுடைய விளைவுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் இலவசமாக உங்களுக்கு கிடைக்குது. நான் இலவசமாக தரேன். எனக்கு ஆண்ட முடிஞ்சதில் எப்படியோ ஒன்று காசு ஏதோ வந்து ஆண்ட முடிஞ்சதில் எப்படியோ ஒன்று யூடியூப்பில் காசு வருது. அப்புறம் கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன் போடுறேன், அதில் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதில் காசு வருது. டெலிகிராம் சேனல் நடத்துகிறேன், அதில் காசு வருது. எப்படியோ கொஞ்சம் கிளைண்ட்ஸ் எனக்கு ஒரு 6000 பேர் ஆண்ட முடிஞ்சதில் இருக்காங்க. அதனால் எனக்கு காசு ஆண்ட முடிஞ்சதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை மட்டுமே தாந்திரிகமாக வேலையாக பண்ணுறவங்க இந்த பரிகாரம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஏமாந்த யாருக்காவது யாராவது சொன்னால் தான் இது தெரியும். பல பேர் இந்த பரிகாரம் செய்வதற்கு நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு, அதாவது நான் வீடியோ சொல்கிறேன், அதை இப்போ வந்து இது வந்து எப்படின்னா சமையல் வீடியோ மாதிரி, சார் இவ்வளோ போடணும் இவ்வளோ போடணும்னு நான் சொல்கிறேன், என் வீடியோ பார்த்து நீங்களே செஞ்சு பண்ணிக்கிறீங்க. இதை சொல்லித்தராமல் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டு போய் சேரேன்னு சொல்லி 50,000லேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கி சக்ஸஸ் ஆகிருக்கு. சில பேருக்கு ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஆனால் பணம் வந்து குறைஞ்சது ஆளை பார்த்து எடை போடுவாங்க. காரில் வந்தானா அதுக்கு ஒரு ஃபீஸு, பைக்கில் வந்தானா அதுக்கு ஒரு ஃபீஸு.
பஸ்ஸில் வந்தானா அதுக்கு ஒரு பீஸு, அதே கால் டாக்ஸியில் வந்தானா அதுக்கு ஒரு பீஸு, கழுத்தில் செயின் போட்டிருந்தா ஒரு பீஸுன்னா ஆளை பார்த்து ஜோசியம் சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம யார் பேரையும் சொல்லி தவறாக பேசக்கூடாது, ஒருத்தரை வந்து தப்பாக பேசக்கூடாது. நான் பொதுவாக சொல்கிறேன். இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட வித்தையை விட அதை விட சிறப்பான இதில் ஜெயிச்ச வெற்றியாளர்கள் தருகின்ற பரிகாரத்திலையும் நான் கடந்த 5 வருஷமா என் கிளைண்ட்டு கிட்ட கொடுத்து அதில் வெற்றி அடைஞ்ச பரிகாரம், அதாவது பாலை சுண்டை காய்ச்சி அதில் வரக்கூடிய பாலாடையில் சுத்தமாக கடைஞ்செடுத்த பருப்பை போட்டு அதில் தேன் கலந்து நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் இலவசமாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ பாட்டு எந்த பரிகாரம் செய்யலைன்னா எனக்கு வேலை செய்யாது. அதே மாதிரி இதில் இந்த வீடியோவில் 10 பைசா எனக்கு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வியூஸ்க்கு 28 பைசா வரும். நீங்கள் ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க, ஸ்கிப் பண்ணாமல் விளம்பரத்தோட பார்த்தீங்கன்னா எனக்கு வெறும் எவ்வளோ வரும்? 28 பைசா. அந்த 10 பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு 2 ரூபா 80 பைசா வரும். ஒரு வீடியோவை 10 பேர் ஃபுல்லாக பார்த்தா ஒன்று நான் அந்த யூடியூப்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கெல்லாம் சம்பாதிக்கல. ஒரு வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா 28 பைசா கிடைக்கும். அப்போ 10 பேர் பார்த்தா 2.25 ரூபா, 100 பேர் பார்த்தா 28 ரூபா. இன்னைக்கு ரோட்டு கடையில் டீ குடித்தா 15 ரூபா. நீங்கள் ஒரு வீடியோ பார்த்து எனக்கு அதில் ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம். ஏன் இந்த வீடியோ போடுற நோக்கம் என்னை விட எத்தனையோ திறமையான ஜோசிக்காரங்களாம் இருக்கும்போது, எனக்கு ஒரு என் வயசு இப்போ தான் 31 ஆகுது. என்னை விட திறமையான ஜோசிக்காரங்க எத்தனையோ பேர் இருக்கும்போது என்னையும் ஒரு ஆள்னு மதித்து கிட்டத்தட்ட 6,80,000 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. உங்களுக்கு என் அறிவை வச்சு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் ஜோசியம் பார்த்து எல்லாருக்கும் சொல்லுறது நடைமுறையில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் அப்படி பண்ணணும்னா நான் கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன் பண்ணுறதே விட்டுறணும், டென்னிஸ் ப்ரிடிக்ஷன் பண்ணுறதே விட்டுறணும். இதுக்கே டெய்லி 7 மணி நேரம் போகுது. அப்படிங்கும்போது என்னால் அதை விட முடியாது. அதனால் இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நான் சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இலவசமாக கிடைக்குதுன்னு இதை தொக்கம் நினைக்காதீங்க. இதனுடைய சக்தி நீங்கள் 50,000 கொடுத்து 1 லட்சம் கொடுத்து செஞ்சால் மட்டும்தான் இதுக்கு. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 1 ரூபாய்க்கு ஒரு பொருளை கொடுத்தா மதிக்க மாட்டான், அதே பொருளை கவர் பண்ணி 100 ரூபா கொடுத்தா இப்படி வாங்கிட்டு போவான்னு சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி பண்ண விரும்பலை. எனக்கு எந்த காசும் உங்ககிட்ட இருந்தா வேணாம். நீங்கள் என் மேலே இருக்கிற நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை எனக்கு போதும். நீங்கள் வந்து என்னைக்காவது உங்கள் வீட்டுக்கு நான் வந்தால் ஒரு வேளை சோறு போடுவீங்களா, அது எனக்கு போதும். எனக்கு அந்த காசுலாம் வேணாம். ஆண்டா முன்னத்தில் எப்படியும் எனக்கு கொஞ்சம் இருக்குது. என்ன போய் நம்ம பெருசாக சேர்த்து வச்சு என்ன கொண்டு போகிறோம்? ஒரு 3 வேளைக்கு சாப்பாட்டுக்கு ஒரு தேவையானதுக்கு இருந்தால் போதும். ஸோ அது எனக்கு ஆண்டா முன்னத்தில் மாதம் மாதம் வந்துட்டு தான் இருக்குது. என்னுடைய குடும்ப நடத்துறதுக்கு ஒரு சின்ன தொகை வந்துட்டு தான் இருக்குது. அது எனக்கு போதும். அதில் நான் சந்தோஷமாக இருக்கேன். அதனால் இந்த வீடியோ பாட்டு ஜிபே நம்பர் கொடுக்குறேன், எனக்கு பணம் போடுங்கலாம் எனக்கு வேணாம். என் சொல்கிற பரிகாரத்தை முழுமையாக செய்யுங்க. வாய்ப்பு இருந்தால் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் பண்ணுங்கள், அது போதும். ஸோ வாருங்கள், 12 ராசிக்கான வீடியோ பார்ப்போம். தாந்திரிக பரிகாரம்னா என்னன்றதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். வாய்ப்பு இருந்தால் அதை போய் பாருங்கள். நான் அந்த லிங்கை வேணால் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஸோ தாந்திரிக பரிகாரம்னு என்னன்னா, இப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் செவ்வாய் வீக்காக இருக்குன்னா முருகனை கும்பிட சொல்கிறோம். அப்போ முருகன் என்பவர் செவ்வாயினுடைய அதிதேவதை. அதே முருகனை செவ்வாய் வந்து நிலத்துக்காரகன். அப்போ ஒருத்தருக்கு ஒரு செவ்வாய் வீக்காக இருந்துச்சுன்னா அவனுக்கு பூமி மனையாக அமையதெல்லாம் கஷ்டமா இருக்கு. அதே செவ்வாயினுடைய காரகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்பு. செவ்வாயுடைய காரகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு மலர். செவ்வாய் அப்படின்னா ஆயுதம். செவ்வாய் அப்படின்றது அது மாதிரி ஒவ்வொரு 9 கிரகத்தினுடைய எந்த கிரகம் எந்த ராசிக்கு வீக்கா இருக்கோ அந்த கிரகத்தினுடைய சில பொருட்களை வச்சு செய்யறது தான் thanthiriga parigaram. எப்படி நீங்க கோயிலுக்கு போனால் சில பரிகாரங்கள் பலிக்குதோ அதே மாதிரி இதுவும் பலிக்கும். நான் சொல்ற எந்த பரிகாரத்திலையும் நெகட்டிவ் வராது. ஒருவேளை நீங்க தவறா பண்ணிட்டீங்கன்னா சைடு எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இப்போ மாத்திரை ஒன்று சாப்பிட்றோம், இப்போ தலைவலிக்குதுன்னு மாத்திரை போட்டால் தலைவலி சரியாகுது. இதே தலைவலிக்காம மாத்திரை போட்டால் அந்த மாத்திரை வேலை செய்யாது. ஆனால் சில மாத்திரைகள் இருக்கு நோய் இல்லாமல். இப்போ உதாரணத்துக்கு தொழுநோய்க்கு தர மாத்திரையெல்லாம், ஸ்கின் டிசீஸ்க்கு வர மாத்திரை டிசீஸ் இல்லாமல் சாப்பிட்டா அது சைடு எஃபெக்ட் ஏற்படுத்தும், ஏகப்பட்ட பிரச்சனை தரும். ஆனால் அந்த மாதிரி நான் சொல்கிற பரிகாரத்தை கரெக்டாக பண்ணுங்க, உங்களுக்கு பலன் தரும். ஒருவேளை நான் சொல்கிறத புரிஞ்சுக்காம தப்பாக பண்ணிட்டீங்கன்னா இதனால நெகட்டிவ் வராதுன்றதை நான் உறுதியளிக்கிறேன். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கும். தாந்திரிக பரிகாரம்னா என்னன்னு ஏற்கனவே போன முறை நான் வீடியோ போட்டேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அனுப்புகிறேன், வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். 12 ராசியில் எந்த ராசி உங்களுதோ பாருங்கள். உங்கள் குடும்பத்துக்காரங்களுக்கு என்ன ராசியோ அதையும் வச்சு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ சார் என் மகனுக்காக நான் பண்ணலாமா, என் பையன் படிக்கிறதுக்காக நான் பண்ணலாமா, எங்கள் அப்பா வந்து உடம்பு முடியல அவருக்கு பதிலாக நான் பண்ணலாமா? உடம்பு கெட்டால் யாருக்கு உடம்பு கெட்டுச்சோ அவங்க தான் வைத்தியம் பண்ணணும், அவங்க தான் மாத்திரை சாப்பிடணும், அவங்களுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணணும், அவங்களுக்கு தான் ட்ரிப்ஸு போடணும். இது ஒரு புது பழக்கம். சார் எங்கள் பையன் வெளிநாட்டில் இருக்கான், அவனுக்கு பதிலாக நான் பண்ணலாமா, எப்படி பண்ணலாம்? அதெல்லாம் பலிக்காது. அவங்கவுங்க முடிஞ்சால் பண்ணுங்க. ஸோ அவங்கவுங்க 12 இப்போ நான் ரொம்ப லென்த்தாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எழுதி வச்சு பேசினா ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பேசலாம். 4 பாயிண்ட்டை மட்டும் வச்சுட்டு எனக்கு தோன்றதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய லென்த்தாக போயிடுச்சு. 12 ராசிகளுக்கான தாந்திரிக பலன் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒரே ஒரு பாயிண்ட்டு, இலவசமாக கிடைக்குதுன்னு இதனுடைய மதிப்பை நீங்கள் குறைச்சிடாதீங்க. இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்றத லட்சக்கணக்கில் செலவு பண்ணி உங்களுக்கு நடக்காத காரியம், ஆயிரக்கணக்கில் கோயிலுக்கு செலவு பண்ணி நடக்காத காரியங்கள், நான் சொல்கிற பரிகாரம் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாயில தான் இருக்கும். அதில் எந்த இடத்துலையும் எனக்கு பலன் வராது. சார் இந்த கடை பாருங்க, நான் ஒரு கடையை சொல்கிறேன், அந்த கடையில் என் பேரை சொல்லி வாங்கன்னு சொன்னால் அதில் கமிஷன் எனக்கு வரும். அந்த மாதிரி நான் வியாபாரம் பண்ணல. எத்தனையோ ஜோசியக்காரங்க அப்படி பண்ணுறாங்க, எனக்கு அப்படி பழக்கமும் கிடையாது. நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மளிகை கடையில் வாங்க, இல்லை வீட்டில் இருக்கிற அடுப்பங்கரையில் இருக்கக்கூடிய குக்கிங்கில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அந்த பரிகாரம்லாம் செய்யலாம். எந்த விதமான பைசாவும் உங்கள் மூலியமாக மறைமுகமாக என் ஜோப்புக்கு வராதுன்றதை நான் உறுதியளிக்கிறேன். இது இலவசம் என்பதால் நீங்கள் தொக்காயிட போட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதின விஷயங்கள் பாசிட்டிவ் விஷயம் கிரீன்லையும் நெகட்டிவ் விஷயம் உங்களை விட்டு விலகுன்றது ரெட்லையும் எழுதுங்க. அடுத்த ராகு கேது பயிற்சியில் அது 80% பலிக்கும். ஏற்கனவே ராகு கேது பயிற்சி போன முறை இந்த வீடியோ செஞ்சு உங்களுக்கு என்னென்னலாம் பளிச்சிச்சுன்னு நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப ப்ரைவேட்டான மேட்டராக இருந்தால் சொல்ல வேண்டாம், வெளிப்படையாக சொன்னால் தப்பு இல்லைன்ற மேட்டரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். தயவு செஞ்சு போன முறை சக்ஸஸ் ஆனவங்க எல்லாம் கமெண்ட்ல போடுங்க. நான் உங்ககிட்ட போன முறை ஏதாவது காசு வாங்கினா இல்லை, இந்த முறையும் ஃப்ரீயாக தான் தரேன். அதுக்கோசரமாச்சும் போன முறை சக்ஸஸ் ஆனவங்க உங்களுக்கு என்ன சக்ஸஸ் ஆச்சு, என்ன உங்கள்கிட்ட விலகுச்சுன்னு கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம். 12 ராசிகளுக்கான thanthiriga parigaram 1 by 1 வரும்.